சுகரை ஏங்க கட்டுப்படுத்தவே முடியல? ஒருத்தர் சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டா ஏன் வாழ்க்கை பூரா சாப்பிட வேண்டியதா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நம்ம சாப்பாடுல இருக்கிற சர்க்கரையை, அதாவது குளுக்கோஸை கன்வெர்ட் பண்ணி நம்மளுக்கு தேவையான எனர்ஜியை தர்ற வேலை நடந்துகிட்டே இருக்கு. அதுல இருக்கிற அந்த குளுக்கோஸ் ரத்தத்துல சர்க்கரையை கலக்கிறதுக்கு காப்பாத்துறதுக்காக தான் இந்த ரெண்டு விஷயம் செயல்படுது. அதுல பேங்கிரியாஸ்னு ஒன்று, பீட்டா செல்னு ஒன்று. இந்த பேங்கிரியாஸுக்கு என்னைக்கெல்லாம் எனர்ஜி தேவைப்படுதோ அப்போ இந்த பீட்டா செல்லு பார்க்க குட்டியா இருக்கா, இது உதவிக்கு வரும். என்னைக்கோ ஒரு நாள் உதவிக்கு வரணும். ஆனால் நம்ம சாப்பாடுற தவறான முறைகள்னால இது எப்பவுமே ரெண்டுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு கடல் இது செத்துரும். இந்த பீட்டா செல்லு செத்துரும். இது ஒரு வாட்டி செத்துருச்சுன்னா மறுபடியும் வேலை செய்யவே செய்யாது. கடவுள் படைப்பேன், அவ்வளோதான். அப்போ இந்த பேங்கிரியாஸுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும். இப்போதான் நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்டே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறீங்க. சரிங்க, தலைவரை கொல்லாம சாகடிக்காம என்னங்க பண்ணலாம்? சின்ன வயசுலேருந்தே உணவு கட்டுப்பாடு, முறையான உடற்பயிற்சி செஞ்சுட்டா இதை சாக விடாம காப்பாற்றிடலாம். இவ்வளோதான் விஷயம். புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுறீங்களா ஷேர் பண்ணுறீங்களா தேவையில்லை, இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த பீட்டா செல்லை சாகாம காப்பாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகரு வரவே வராது. இது சத்தியம். Thank you.